எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து தேய்பிறை பஞ்சமி வராகி அன்னை வழிபாடு. எப்பவும் போல தாங்க குலதெய்வத்தை முதல்ல நினச்சிட்டு விநாயகர் பெருமானையும் குலதெய்வத்தையும் முதல்ல நினச்சிட்டு தான் நம்ம எந்த பூஜையை வேணாலும் நம்ம தொடங்கணும். விநாயகர் பெருமான்கிட்ட இந்த பூஜையில் எந்த ஒரு தடங்களும் வரக்கூடாது அப்படின்னு விநாயகர் பெருமானையும் அதோட நம்மளுடைய குலதெய்வத்தையும், குலதெய்வத்தோட அருள் இருந்தால் தான் மற்ற தெய்வங்களோட அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால முதல்ல குலதெய்வத்தை நம்ம சங்கல்பம் பண்ணிக்கணுங்க. நான் வந்து குலதெய்வத்துக்குன்னு ஒரு தனியாக ஒரு சொம்பு வச்சு அதில் சுத்தமான தண்ணி, பச்சை கற்பூரம், ஒரு 5 ரூபா நாணயம் போட்டு சங்கல்பம் பண்ணிக்கிறேங்க. என்னன்னைக்கும் குலதெய்வத்தோட அருள் எங்கள் குடும்பத்துக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வராகி அன்னை பூஜை செய்ய ஆரம்பிக்கலாங்க. நம்ம இந்த பூஜையெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி நிலவாசலில் வந்து ஒரு ஊதுவத்தியோ இல்லை ஒரு கப் சாம்பிராணியோ ஏற்றி வச்சுட்டு தெய்வங்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்கணும். பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபத்தையும் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்கணுங்க. அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களெல்லாம் பக்கத்திலே நாம் எடுத்து வச்சுக்கணும். ஒன்ஸ் ஒரு தடவை அபிஷேகம் பண்ண உட்காந்துட்டோம் அப்படின்னா அடிக்கடி எழுந்துக்காமல் இருக்கிறது ரொம்ப விசேஷம். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் எழுந்துக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் எழுந்துக்கலாங்க. அடிக்கடிக்கு தேவையில்லாமல் எழுந்துக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. முதல் முறையாக வராகி அன்னைக்கு நான் அபிஷேகம் பண்ணும்போதே அபிஷேக பால் கொடுத்து பார்க்குறேங்க. இதை ஃபஸ்ட் டைம் நான் கொடுக்குறேன். ஒரு சிலர் சொல்கிறாங்க, அதாவது நீங்கள் அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு பூவெல்லாம் சாத்திட்டு அதுக்கப்புறம் கொடுக்கும்போது பூக்குள்ளே நீங்கள் மறைச்சி கொடுக்குறீங்க, தண்ணியெல்லாம் நீங்கள் அந்த நீங்கள் கொடுக்குற பால் பானகெல்லாம் கீழே தான் ஊற்றுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுறாங்க. அதனால் அபிஷேகம் பண்ணும்போதே அந்த அபிஷேக பால்லையே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அம்மாவுக்கு கொடுத்து பார்க்குறேங்க. ஸ்பூன் அப்படியே வச்சுட்டேவும் ஊற்றி பார்க்குறேங்க. இது வந்து அவங்கள வந்து நம்பாமல் நான் செய்யலைங்க, ஏன் திருப்திக்காக இதை நான் செய்கிறது, மற்றவங்க இதை நம்பணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. இன்னொரு உண்மையும் சொல்கிறேங்க. இப்போ நான் கொடுக்குற பாலோ பானகமோ மொத்தமே அம்மாவே எடுத்துக்கிறாங்க, தட்டில் எதுவுமே கிடையாது அப்படின்னு நான் எந்த நாளும் நான் சொன்னது கிடையாதுங்க. கிட்டத்தட்ட வராகி அம்மன் சிலை வாங்கி ஒரு 1.5 வருஷமாக நான் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு வரேன். இதே மாதிரி கொடுத்துட்டு தான் வரேன். ஆனால் நான் கொடுக்குறது உண்மை, அவங்க எடுத்துக்கிறதும் உண்மை, தட்டில் இருக்கிறதும் உண்மைங்க. ஒரு சில யூடியூபர்ஸ் சொல்கிறாங்க, இல்லை நான் கொடுக்குற எல்லா பாலும் பானகமும் அம்மாவே எடுத்துக்கிறாங்க, கீழே தட்டில் எதுவுமே இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது எனக்கு உண்மையிலே தெரியாதுங்க. நான் கொடுக்குற பால் பானகம் கீழே தட்டில் இருக்கிறது உண்மைதாங்க. இதை வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன். நிறைய பேர் இதை வந்து ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க, நான் ஓப்பனாகவே சொல்கிறேங்க. ஏன்னா வராகி அன்னையோட விஷயத்தில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம வந்து தப்பாக சொல்லக்கூடாது. அதை மாத்திரம் நம்ம மனசில் வச்சுக்கணுங்க. நமக்கு வந்து துரோகம் செஞ்சவங்களாவே இருந்தாலும், நமக்கு தப்பு செஞ்சவங்களாக இருந்தாலும் அவங்கள தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம வேண்டிக்க கூடாது, குறிப்பாக வராகி அன்னைக்கிட்ட. ஏன்னா நான் எந்த தப்பும் செய்யலை, எனக்கு அவங்க வந்து நான் தப்பு செஞ்சதாக நினச்சிட்டு அவங்க எனக்கு துரோகம் பண்ணாங்க, அதை நீயே பார்த்துக்குமா அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டேயே நம்ம வந்து பொறுப்பை ஒப்படைச்சிடணும். அதுக்கான தண்டனையை அவங்க கொடுப்பாங்களோ அவங்க திருத்துவாங்களோ அது வந்து அன்னையோட விருப்பங்க. அதனால் எந்த தெய்வத்துக்கிட்டையும் அவங்கள தண்டிங்க, அவங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்ற வேண்டுதலை யாருமே வைக்காதீங்க. தயவு செஞ்சு இதை என்னுடைய அம்பிள் ரெக்வஸ்ட்டாக கூட எடுத்துக்கோங்க.
அடுத்து வந்து கஸ்தூரி மஞ்சளில் வந்து வராகி அன்னைக்கு ஒரு பிஞ்சு ஜவ்வாது பவுட்ரு போட்டு அபிஷேகம் பண்ணுறேங்க. நீங்கள் பால் அபிஷேகத்துலேயும் பாருங்கள், இந்த மஞ்சள் அபிஷேகத்துலேயும் பாருங்கள். அடுத்து குங்குமம் அபிஷேகம் பண்ண போகிறேன். இந்த அபிஷேகங்கள்லாம் வராகி அன்னையை க்ளோஸ்அப்பில் பாருங்கள். அவங்களோட முகம் வந்து எவ்வளோ ஒரு தேஜஸாக இருக்குது. இல்லை எனக்கு மட்டும்தான் அப்படி தெரியுதா, இல்லை பார்க்குற உங்களுக்கும் அப்படி தெரியுதா அப்படின்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அந்த ஃபேஸை பார்க்கும்போதே ஒரு புத்துணர்ச்சி கூஸ் பம்ப் வருதுங்க. எனக்கு பேசும்போதே எனக்கு ஒரு கூஸ் பம்ப் வருது. அந்த மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு வருதுங்க. இப்போ மஞ்சள் அபிஷேகம் பண்ணிவிட்டு அடுத்தது குங்குமம் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. இன்னொரு சின்ன டிப்ஸும் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அதாவது பெண் தெய்வங்களுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணும்போது மஞ்சள் அபிஷேகம் குங்குமம் அபிஷேகம் பண்ணால் சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும். ஏன்னா எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் மஞ்சள் குங்குமத்தோடு வாழணும் அப்படின்னு தான் வாழ்த்துவாங்க. இதே நம்ம ஆண் தெய்வங்களுக்கு அபிஷேகம் பண்ணும்போது மஞ்சள் அபிஷேகமும் குங்குமம் அபிஷேகமும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கினா நல்லது அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பால் அபிஷேகம் பொதுவாக எல்லா தெய்வங்களுக்கும் பண்ணலாம். ஆண் தெய்வங்களுக்கு பண்ணுறோம் அப்படின்னா சந்தன அபிஷேகம் பண்ணலாம், விபூதி அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், இந்த அபிஷேகம்லாம் பண்ணலாங்க. இந்த மஞ்சளும் குங்குமம் மட்டும் ஆண் தெய்வங்களுக்கு நம்ம பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதுவும் எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வராகி அன்னையை எந்த நாளில் வேணாலும் நம்ம வழிபடலாங்க. அவங்களுக்கு வந்து எந்த நாளில் வழிபட்டாலும் அவங்களுடைய பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும். இருந்தாலும் அவங்களுக்கே உரிய பஞ்சமி திதியில் வழிபடுவது அளப்பரிய யோகத்தை நமக்கு கொடுக்கும். ஏன்னா சப்த கன்னிகளில் ஐந்தாவது அன்னையாக இருக்கிறவங்க தான் வராகி அன்னை. வராகி அன்னைக்கு பஞ்சமி திதி உகந்ததாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் நம்முடைய எந்த விதமான துன்பங்களும் தேவைகளும் தீர அன்னையை வழிபடுவதன் மூலம் நாம் வந்து தீர்த்து கொள்ளலாங்க. அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த வராகி அன்னையை இன்றைய தேய்பிறை பஞ்சமி வழிபாட்டில் நாம் சில பொருட்களை வைத்து வழிபாடு செய்யணுங்க. இப்படி செய்வதன் மூலம் நம்முடைய வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதை பற்றி தான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட வீடியோ கடைசியில் வந்து வராகி அன்னை அழகாக கண்ணு திறந்து பார்க்குற மாதிரியான ஒரு தோற்றம் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சது. உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து வராகி அன்னையை அழகாக அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு உட்கார வச்சுருக்குறேங்க. எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க அப்படின்றதையும் எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு சொல்ல சொல்ல இதுன்னு கிடையாதுங்க. எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் நான் அவங்களுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணிவிட்டு அவங்களோட அழகை வந்து ரசிச்சுக்கிட்டே இருப்பேங்க. எனக்கு அது ஒரு பழக்கம். எனக்கு இவங்கன்னு கிடையாது, எல்லா தெய்வங்களையும் அலங்காரம் பண்ணிவிட்டு பூஜை அறையே வந்து அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு அடிக்கடிக்கு பூஜை அறையை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி பார்க்கும்போது எனக்குள்ளே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வருங்க. அங்கேயே கொஞ்ச நேரம் 5லேருந்து 10 நிமிஷங்க வரையும் கூட உட்காந்து அப்படியே எதுவுமே மனசுக்குள்ளே தோணாதுங்க. சும்மா பார்த்துட்டே தான் இருப்பேன் நான். மனசுக்குள்ளே எந்த ஒரு வேண்டுதல் வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே தோணாதுங்க. இன்னொரு விஷயமா சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் கோயிலுக்கெல்லாம் போகிறேன், கற்பூர ஆரத்திலாம் காட்டுறாங்க, அபிஷேகம்லாம் பண்ணுறாங்கன்னா அந்த நேரத்தில் எல்லாரும் வாயில் முணு முணு முணுன்னு ஏதாவது ஒரு வேண்டுதல் வைப்பாங்க. எனக்கு வந்து அந்த நேரத்தில் எந்த ஒரு வேண்டுதலுமே எனக்கு தோணாதுங்க. அப்படியே ஸ்டன் ஆகி அப்படியே தான் நிற்பேன். இது வேணும் அது வேணும் அப்படின்னு நான் கேட்கவே மாட்டேங்க. இது நல்ல விஷயமா இல்லை இது மாற்றிக்கணுமான்னு எனக்கு தெரியல. இப்போ நேற்றுன்னு கிடையாதுங்க. நான் எப்போ கோயிலுக்கு போனாலும் எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேறணும். அதுவும் குறிப்பாக அந்த ஆரத்தி காட்டும்போது எல்லாருமே வேண்டுதல் வைக்கிறத நான் பார்ப்பேன். மனசுக்குள்ளே வாய் முணு முணுன்னு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்ருப்பாங்க. நான் எதுவுமே வேண்டுதல் வைக்காத கடவுள் ஃபேஸே தாங்க பார்த்துட்ருப்பேன். சம்டைம்ஸ் எனக்கு கண்ணிலேருந்து தண்ணி கூட வரும். எந்த வேண்டுதலும் நான் வைக்க மாட்டேங்க. இப்போ வந்து தீபம் ஏற்றுறதுக்காக இன்றைக்கி வந்து செம்பருத்தி இலை, செல்வ வளத்தை கொடுக்கறது செம்பருத்தி இலைங்க. செம்பருத்தி இலையை சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே பச்சரிசி வச்சு பச்சரிசிக்கு மேலே ஒரு அகல் தீபம் வச்சுருக்கேங்க, பஞ்சமுக தீபம். இந்த பஞ்சமுக தீபமும் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலுங்க. இது எங்கள் அம்மா எனக்காகவே கொடுத்து தான் நினச்சிட்டு இதை பொக்கிஷமாக நான் வச்சுட்டு இருக்க போகிறேங்க. இந்த தீபத்தில் இப்போது நல்லெண்ணெய் விட்டு சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. பொதுவாக வராகி அன்னை வழிபாடு செய்யும்போது அது வளர்பிறையாக இருக்கட்டும் தேய்பிறையாக இருக்கட்டும் 5 முக தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். 5 முக தீபம் இல்லைன்னா 5 அகல் விளக்கு தனித்தனியாகவும் வச்சு ஏற்றலாங்க. வெற்றிலையில் ஏற்றலாம், செம்பருத்தி இலையில ஏற்றலாம், இல்லை வெறும் 5 முக தீபம் கூட ஏற்றலாங்க. அது அவங்கவுங்களோட விருப்பம். பச்சரிசி அப்படின்றது வந்து மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பொருள். மகாலட்சுமிக்குரிய 108 பொருட்களில் பச்சரிசியும் ஒன்றுங்க. இப்போ வந்து அதில் ஒரு பிஞ்சு ஜவ்வாது பவுடரும் போட்டால் அது வீடியோவில் எடுக்க மறந்துட்டேங்க. எப்போ நீங்கள் தீபம் ஏற்றும் போதும் ஒரு பிஞ்சு அளவுக்கு ஜவ்வாது பவுடர் போடுங்க, அது ரொம்ப விசேஷங்க. இந்த பஞ்சமி திதியானது வந்து திங்கக்கிழமையில 5 மணிக்கு ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமையில 5 மணி வரைக்கும் இந்த பஞ்சமி திதி நேரம் இருக்குங்க. பொதுவாகவே வராகி அன்னை வழிபாடு அப்படின்னா ஒரு சிலர் வந்து மாலை நேரத்தில் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுவாங்க. எந்த நேரத்தில் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதாவது பஞ்சமி திதி இருக்கும்போது இந்த வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இப்போ நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்ச பானகம் செஞ்சு வச்சுருக்கேங்க. அதோடு வந்து அவங்களுக்கு வேர்க்கடலை, மண்ணுக்கு அடியில் விளையிற எல்லாமே வராகி அன்னைக்கு நம்ம நெய்வேத்தியமாக வைக்கலாம். எளிமையான நெய்வேத்தியம் தாங்க வச்சுருக்கிறேன் இன்றைக்கி. அதுவும் இன்றைக்கி நான் எப்போ இந்த பூஜையை செய்கிறேன் அப்படின்னா திங்கக்கிழமையில் செய்கிறேங்க. திங்கக்கிழமை அப்படின்றது சிவபெருமானுக்கு உரிய நாள், சந்திர பகவானுக்கும் உரிய நாள். இந்த நாளை நாம் செய்கிற அதாவது பண வரவை தருகின்ற ஒரு எளிமையான பரிகாரம். இதுக்கு வந்து வெள்ளை கலர் துணியும் எடுத்துக்கலாம். வெள்ளை கலர் துணி இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி ஒயிட் கலர் பேப்பரும் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து 21 அரிசி வைக்கணுங்க.
21 அரிசி வந்து உடையாத நல்ல நிலைமையில இருக்கிற மாதிரி 21 பச்சரிசி, ஒரு 5 ரூபாய் நாணயம், அதோட வந்து ஒரு பச்சை கற்பூரம். இதை தாங்க அதுக்குள்ளே வச்சுட்டு நல்லா மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நமக்கு பண தேவை நமக்கு அதிகரிக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணுங்க. மல்லிப்பூ வந்து எந்த பொருளோட சேருதோ அந்த பொருளை வசியம் பண்ணும். அது வந்து பொருளாக இருக்கட்டும், தெய்வங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், வசியம் பண்ண கொண்ட ஒரு பொருள் அப்படின்னா மல்லிப்பூங்க. கிடைக்கும்போது அந்த பூவை மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேங்க. இதை வந்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. பிரார்த்தனை பண்ணிவிட்டு வராகி அன்னைக்கு முன்னாடி நீங்கள் இப்போ திங்கக்கிழமை செய்கிறீங்கன்னா திங்கக்கிழமை எப்போ செய்கிறீங்களோ அப்போ வந்து வராகி அன்னையோட பாதத்திலே இருக்கட்டுங்க. இல்லை செவ்வாய்க்கிழமை தான் செய்கிறீங்கன்னா காலையில் செய்கிறீங்களா சாயந்தரம் வரையும் இருக்கட்டும். இல்லை சாயந்தரம் தான் செய்ய போகிறீங்க, செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் தான் செய்ய போகிறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரமாவது வராகி அன்னைக்கு முன்னாடி நீங்கள் இந்த செஞ்சு வைக்கிற இந்த பரிகாரம் அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமா எடுத்து உங்கள் பர்ஸில் வச்சுக்கணுங்க. இது இருக்கும்போது பண தடைகளெல்லாம் போயிட்டு பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது வந்து 3 மாதம் வரையும் கூட வச்சுருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த தேய்பிறைக்கு செஞ்சிங்களே அடுத்த தேய்பிறை வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் புதுசாக கூட செஞ்சு வச்சுக்கலாங்க. நம்ம எந்த பூஜை செஞ்சாலும் நம்ம வீடு வந்து தெய்வீக மனத்தோடு இருக்கணும் அப்படின்றதுனால நீங்கள் கப் சாம்பிராணி ஏற்றி வைக்கலாம், இல்லை சாம்பிராணி போடலாம். இது வந்து தசாங்கன் ஏற்றி வச்சுருக்குறேங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டை கொடுக்குங்க. நல்ல வாசனை இருக்கிற இடத்துல தெய்வங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து தசாங்கம் ஏற்றி வச்சுருக்குறேங்க. இந்த பரிகாரம் செஞ்சு வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, பண வரவை அதிகரிக்க செஞ்சு வச்சுருக்கிற பரிகாரம் 1 மாதமோ இல்லை 3 மாதமோ உங்களுக்கு உங்கள் டைமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அந்த அரிசியை வந்து எறும்புகளுக்கு உணவாக போட்டுடுங்க. பச்சை கற்பூரம் வந்து கரைஞ்சி போயிருக்கும். அந்த 5 ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் அப்படியே சேர்த்து வச்சுக்கிட்டே வரலாம். நீங்கள் ஒரு அமௌண்ட்டாக சேரும்போது கோயிலுக்கு போகும்போது அதை பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா பூ வாங்க, மஞ்சள் குங்குமம் வாங்க அந்த 5 ரூபாய் நாணயத்தை வந்து பயன்படுத்திக்கலாங்க. இதில் வச்சிருக்கிற பச்சரிசி வந்து சந்திர பகவானுக்குரியதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரோட அம்சமும் நிறைந்தது தான் அந்த பச்சரிசி. 5 ரூபாய் நாணயம் வந்து குபேர அம்சம் புரிந்தியது. பச்சை கற்பூரமும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. வெள்ளை நிறம் சந்திரனுக்கு உரியது. இது எல்லாத்தையும் பஞ்சமி திதி நேரத்தில் வராகி அன்னையை நினச்சி சேர்த்து வச்சு வணங்கும் போது சகல செல்வங்களையும் அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிறாங்க. அதேமாரி நெய்வேத்தியமாக வச்ச பொருட்களையும் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு வராகி அன்னைக்கும் காமிச்சிட்டு பூஜையை நிறைவு செஞ்சு இந்த பானகத்தையும் இதில் வச்சிருக்கிற இந்த வேர்க்கடலையும் நம்ம எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்க பகிர்ந்து சாப்பிட்டுக்கலாங்க. வந்து இன்னொரு டவுட் வரும், இப்போ திங்கக்கிழமை தான் இந்த பரிகாரம் செய்யலாமா, செவ்வாய்க்கிழமை நாங்கள் பூஜை பண்ணுறோம், செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரம் செய்யக்கூடாதுன்னா கண்டிப்பாக செய்யலாங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாள்.
அதோட இந்த பரிகாரத்தையும் நீங்கள் சேர்த்து செய்யலாம். திங்கக்கிழமை செய்யும்போது சந்திர ஓரையில் செய்யும்போது சிறப்பான பலனை கொடுக்கும். நீங்கள் செவ்வாய்க்கிழமையில செய்கிறீங்க அப்படின்னா செவ்வாய் ஓரையில் இந்த வழிபாடு செய்யுங்க, அதுக்கான பலனும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு பர்ஸில் தான் வச்சுக்கணுமா, வேற எங்கேயும் வைக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருங்க. நீங்கள் எத்தனை வேணால் செஞ்சுக்கலாம். 2, 3, 5, 5 வரைக்கும் செய்து அதே மாதிரி ஒயிட் கலர் பேப்பர் இல்லைனா ஒயிட் கலர் துணியில் 21 பச்சரிசி, 5 ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம் வச்சு வராகி அன்னையோட பாதத்தில் வச்சு உங்களுடைய பீரோவில், வேலெட்டில், நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல இருந்தால் கல்லாப்பட்டியில் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றலாம். அப்படி இல்லைன்னா 3 மாதம் வரைக்குமே அதுக்கு பவர் இருக்குங்க. 3 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து இதை மாற்றிக்கலாம். உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவில் நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு உடனே சுவிட்ச் போட்ட மாதிரி நடக்கும். அதை வந்து விடுறதுக்கு மனசே வராதுங்க. இது செஞ்சதுனால தான் இது நடந்தது அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வந்துடுச்சு அப்படின்னா தொடர்ந்து அந்த பரிகாரத்தை நாம் செய்வோம். அந்த மாதிரி சில பரிகாரங்கள் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரேங்க. இந்த பரிகாரத்தை ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சு வச்சுருக்கிறேன். எனக்கு என்ன பலன் கிடைச்சிது அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படி எனக்கு நல்ல பலன் கிடைச்சிது அப்படின்னா தொடர்ந்து இந்த பரிகாரத்தை நான் செஞ்சுட்டே வருவேங்க. அடுத்து பாருங்கள், வராகி அன்னை வந்து நல்லா கண் திறந்து பார்க்குற மாதிரியான ஒரு இது எனக்கு தெரிஞ்சுதுங்க. ஏற்கனவே நான் ஒரு ஃபோட்டோ வேணால் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அழகாக தட்டில் வந்து வராகி அன்னையோட கண்ணு வந்து அப்படியே ஒரு மனுஷனோட கண்ணு மூடிட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அதே பிம்பத்தோட எனக்கு தெரிஞ்சுதுங்க. எனக்கு பூஜை பண்ணும்போது எனக்கு அந்த ஒரு ஃபீல் வந்ததுனால உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு அப்படி தெரிஞ்சது, வராகி அன்னை வந்து கண் திறந்து பார்க்குற மாதிரி எனக்கு தெரிஞ்சது. உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. சில பூஜைகள் சில வழிபாடுகள்லாம் வந்து எனக்கு வந்து மிஸ்ஸே ஆகாதுங்க. அந்த வகையில் இந்த தேய்பிறை பஞ்சமியாக இருக்கட்டும், வளர்பிறை பஞ்சமியாகட்டும், நான் இது வரைக்கும் ஒரு தரம் கூட மிஸ் பண்ணவே இல்லை அப்படின்றத வந்து நான் வந்து இதை ரொம்ப சந்தோஷத்தோடவும் பெருமிதத்தோடவும் சொல்லிக்கிறேங்க. இது வரைக்கும் வராகி அன்னை என் வீட்டுக்கு வந்து வராகி அன்னை யாருன்னு எனக்கு தெரிஞ்சு நான் அவங்கள வழிபட ஆரம்பித்ததுலேருந்து ஒரு தேய்பிறை பஞ்சமியும் வளர்பிறை பஞ்சமியும் நான் மிஸ் பண்ணதே இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு நல்லா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் இவங்களை வழிபாடு செஞ்சுட்டு வரேங்க. அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். இன்றைக்கி என்னுடைய தேய்பிறை வராகி அன்னை வழிபாடு எப்படி இருந்தது அப்படின்னும், வராகி அன்னை கண் திறந்து பார்த்தது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னும் கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends. Varahi அன்னையோட அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம்.